எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ். ஏன்னா நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஏன்னா டீட்டெயில்டாக நீங்கள் வந்து இப்போ பேசுறதில்ல, ஓட்டிங் சும்மா ஜஸ்ட் கவர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா லைவ் வந்த பிறகு கண்டென்ட் அதுவே நிறையா இருக்கிறதுனால நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல. இப்போ நம்ம அதை தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அப்படிங்கிறது ட்ரை ஆயிடுச்சு, அவ்வளோதான். டாஸ்கில் முடித்தாங்க, காலைல ஒரு மார்னிங் எடிட் கொடுத்தாங்க, பெருசாலாம் இல்லை. யார் கூட கனெக்டில் இருப்பீங்க, யார் கூடலாம் கனெக்டில் இல்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள். அதில் விஷால் தர்ஷிகா மாற்றி மாற்றி ரெண்டு சொம்பு அடிச்சுக்கிட்டது. அப்புறம் முத்துக்குமரன் மஞ்சரிக்கு சூப்பரான ஒரு அட்வைஸ், நீங்கள் எல்லாம் நெகட்டிவ்னு பிராண்ட் பண்ணாலும் மஞ்சரி எவ்வளோ பாசிட்டிவ் அப்படிங்கிறத முத்துக்குமரன் ரொம்ப இயல்பாக சொன்னார். மஞ்சரியும் அதே மாதிரி தான் முத்துவை பற்றி அவங்க பேசுகையில் ரொம்ப இயல்பாக இருந்தது. தீபக் முத்துவை பற்றி சொன்னதும், முத்து தீபக்கை பற்றி சொன்னதும், அப்புறம் கோவா கேங் அவங்களுடைய கோவா கேங்கை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியதும் அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரஞ்சித் வந்து ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவுக்கு ஒரு செருப்படி கொடுத்ததும் எல்லாமே பக்காவாக இருந்தது. நீங்கள் தயவு செஞ்சு கால் எடுக்க மாட்டீங்க, காலும் வந்து நீங்கள் பண்ணாலும் ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு மூஞ்சி மேலே உடைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அது மூலமாக தெரிஞ்சுது. ராணுவ வந்து பார்த்திங்கன்னா முத்து கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப இயல்பாக இருந்தது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரை தாண்டி ரொம்ப நல்ல மனசு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனோட மனசை நான் வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்புறம் சௌந்தர்யாவுக்கு அங்கேயும் வந்து அவன் கொடுத்தது மாதிரி நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவை. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது. தீபக் அண்ட் முத்து ராணவ் சொன்னதும் சூப்பர். சாச்சனா அதே மாதிரி தான், என்ன எனக்கு எதுவுமே தெரில, யாருமே எனக்கு தெரில, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்னா இந்த வீடு போயிட்டு முடித்தோடனே நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு வேலையை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமேங்க இந்த வீட்டில் இருந்து வெளியே போகிறப்ப எவனுமே டச்சில் இருக்க மாட்டாங்கிறது தான் உண்மை நிதர்சனம். ஏன்னா அப்பப்போ பேசிப்பானுங்க அவ்வளோதானே தவிர, அதாவது ஒரு கான்டாக்ட் இருக்கும், மற்றபடி டெய்லி உட்காந்து பேசிக்கிட்டு அப்படிலாம் இருக்காது. என்றைக்காவது ஒரு நாள் ஷோ போகும்போதோ இல்லை வேறு எங்கேயாவது திருப்பி மீட் பண்ணும்போதோ பிக் பாஸ் மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் தான் அவங்க வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகேவா? ஸோ இப்போ ஓட்டிங் முத்துக்குமரன் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போதைக்கு leading the front runner for the title after 60 days ஆகுது, கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு 60 நாட்கள். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது முத்துக்குமரனை அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு ஃபீல்டில் இருக்கார் இப்போ வரைக்குமே. சரியா? 60 நாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ கிட்டத்தட்ட வின்னர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஒரு 80% கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே மேபி யாராவது ஒரு கேம் எலிவேட் ஆகி முத்துக்குமரன் டம்மி ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா அவராக வார்த்தை ஏதாவது பண்ணணும்.
இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் சூழ்நிலையில் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக வேறு மாதிரி மக்களை வந்து என்னடா இவன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பண்ணாங்கல்ல, ஜாக்லினுக்கு ஒரு இது இருந்தது, டக்குன்னு 2 வாரமாக போட்டு ஜாக்லின் அடிச்சுக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணால் முத்துக்குமரன் வீழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முத்துக்குமரன் அப்படிப்பட்ட கேரக்டராக எனக்கு தெரியலை. ஸோ 80% நான் சொல்லுவேன் முத்துக்குமரன் டைட்டில் எடுத்து வச்சுருங்க. இன்னும் 20% யாருக்கு சான்ஸ் இருக்குங்கிறது சொல்லிடுறேன். சௌந்தர்யா வாய்ப்பில்லை, ஜாக்லின் வாய்ப்பில்லை, Raanav the only one tough competitor for Muthukumaran அடுத்த ஒரு 40 நாட்களில் எனக்கு தோணுது. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு டைமென்ஷன் ஆஃப் the கேமில் விஜய் டிவியோடைய ஏஆர்எம் கான்செப்ட். ஸோ ஏஆர்எம்னா அர்ச்சனா, இந்த வின்னர்ஸ் வரிசையில் வருவாங்க அப்படியே. அதாவது நிறைய பேருக்கு அது புரியல, திருப்பி திருப்பி அது என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த சின்ன கான்செப்டோட புரியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ ஏனா ஆரவ், ஆர்னா ரித்விகா, எம் முகன் ராவ், திருப்பி ஏ ஆரி, ராஜு ஆர், சரியா, முகமது அசீம் எம், திருப்பி ஏ அர்ச்சனா, அடுத்து ஆர். ஸோ இந்த ஆர் கான்செப்டில் தான் வந்து நிற்கிது, சரியா? ஸோ இது வந்து இவ்வளோ நாளாக இதே நடந்துட்டு இருக்கு. ஏஆர்எம் கான்செப்டும் வந்து படுக்க மாட்டேங்குது. போனோட்ட பிரதீப் ஆண்டனின்ற வின்னரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க 40 நாளில் மக்கள். அவன் தான்டா, எவனுமே கிடையாதுடா, வைல்டு கார்டில் தான் அடிச்சு தூக்குவான் அப்படின்னு. ஆனால் அவனை ஒரு கேம் ஆடி மாயா அப்படின்றவங்க வெளியே தூக்கி போட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஏல வந்து கூட்டு வந்தாங்க. பி ரிமூவ் ஆகி ஏ அவங்க வந்து க்ரௌன் ஆகுது டைட்டிலுக்கு. ஸோ அந்த மாதிரி எம் முத்துக்குமரன் இப்போ இருக்கிறது. நெக்ஸ்ட் சீசன் மேபி முத்துக்குமரன் வந்திருந்தா அவர் டைட்டில் வின் பண்ணியிருக்கலாம். பட் இந்த சீசனில் ஆர் வந்து டாமினண்ட்டாக உள்ளே ஏறி உட்காரும் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ அதனால் 20% நான் ஏன் வைக்கிறேன்னா முத்துக்குமரன் மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. இல்லாட்டி நான் சொல்லிடலாம் கன்ஃபார்மாக 100% 80% நான் ராணுவ போயிடலாம், சரியா? ஆனால் இங்கே என்னன்னா பிரதீப் வந்து ரொம்ப வார்த்தை விடுறது இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்தது அவனுக்கு. அதனால் ஈஸியாக அங்கே அடித்து தூக்கிட்டாங்க. முத்துக்குமரன் அடிக்கிறது கஷ்டம். அவன் வந்து தப்பு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மனதை மீறி ஏதோ ஒரு வார்த்தை பேசி அந்த மாதிரி அவனை ட்ரிகர் பண்ணுறதுக்கு உள்ளே யாருமே கிடையாது. இப்போ மாயா மாதிரி ஒரு ஆள் உள்ளே இருந்தால் முத்துக்குமரன் அடிச்சு தூக்கிடலாம். என்னதையாவது பண்ணி கையை பிடிச்சிட்டான், காலை பிடிச்சிட்டான், என்னை வந்து ரேப் பண்ணிட்டான், ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி முடிச்சு விட்ருவாங்க உணவு கார்டு கொடுத்து. அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது முத்துக்குமரன் வந்து கிளியர் ஷாட் ஒரு வின்னர் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் எப்படி 20% ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அந்த ஆர் கான்செப்ட் தான், ஏஆர்எம் கான்செப்ட் தான். அந்த ஆறில் வந்து ராணவ் இருக்கானே, ஏன்னா அவனுக்கு தான் ஓட்டு இருக்குது, மிச்சம் யாருக்குமே இல்லை. ரயானுக்கு இல்லை, ரஞ்சித் சாருக்கும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ரணாவுக்கு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி பவித்ரா ஜனனியும் வந்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் எலிவேட் ஆயிருக்கு. மஞ்சரியுடைய ஓட்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எலிவேட் ஆயிருக்கு. ஜாக்லினுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் இருக்குது, அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அவங்கள இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஜாக்லின் வந்து இந்த அடுத்த வாரத்தில் ஒரு நல்ல கேம் ப்ளே பண்ணி டாப் 5க்குள்ளேயே அட்லீஸ்ட் உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஹோப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதாங்க முத்துக்குமரன் அடிக்க முடியல இப்போதைக்கு. சௌந்தர்யா ஸ்டேபிளான பிளே. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் கூட இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா சௌந்தர்யாவோட இன்னும் நல்ல ஒரு ஜேனரில் நான் கேம் பார்க்கலான்னு சொல்லி விரும்புகிறேன். முத்துக்குமரனோட கேம் உடைக்க முடியாது சௌந்தர்யாவால். பட் ஜாக்லின் இருந்து வெளியே வந்தாங்கன்னா அவங்களால் டாப் 5க்கு கன்ஃபார்ம் வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சரியா? அடுத்து ஜெஃப்ரி எல்லாம் சொல்கிறீங்க. ஜெஃப்ரிலாம் டாப் 5க்குள்ளே வரவே முடியாது. அவன் வந்து அந்த கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியே ஓடுறது தான் லாய்க்கு. மற்றபடி அவன் உள்ளே கஷ்டப்பட்டு வந்த பையன், ரைட்டு, ஒரு காசு வாங்கிட்டு போகட்டும், அவ்வளோதான். மற்றபடி கேரக்டர் வந்து சரியில்லை அவனுக்கு, அந்த பையனுக்கு. அதனால் அவன் வேலைக்கு ஆகாது. அடுத்து எனக்கு பொறுத்த வரைக்கும் ராணவுக்கும் வந்து 4வது இடத்துல இருக்கார். ஆனால் அஃபீஷியல் நான் கேட்கும்போது 3வது இடம் தான் ராணவ் இருக்கார். சௌந்தர்யாக்கு அடுத்து ராணவ் தான் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மேபி டாப் 2க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு டாப் 5க்கு ராணவுக்கு இருக்குது அப்படிங்கிறது, அந்த கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்குங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சத்யா, ரஞ்சித்லாம் வெளியேற்றப்பட வேண்டிய ஆட்கள். அதை மாற்றி மாற்றி அதுக்கு அடுத்து வரோம். ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் ரஞ்சித்லாம் இருப்பார். நான் ரஞ்சித் வந்து கேப்டன் ஆகிட்டாருங்கிற ஒரு நியூஸும் கேள்விப்பட்டேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கிளி அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, கிளினா ரஞ்சித் தான், வேறு யாரும் இல்லை. அது லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? என்னுடைய லைவ், பிக் பாஸ் லைவ் இல்லை. ஓகே, ஸோ அவர் வந்து கேப்டனாக இருக்கிறதுக்கு தகுதி வந்துட்டார். ஸோ அடுத்து இன்னும் ஒரு வாரம், இந்த வாரமும் சேவ் ஆயிடுவார் எப்படியும், அடுத்த வாரமும் வந்து சேவு. ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸில் கண்டிப்பாக ரஞ்சித் அவர்கள் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரஞ்சித்து இன்னும் 5 வாரம் தான் எஞ்சி இருக்கிற நிலையில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஓகே, இன்னும் 5 to 6 weeks தான் மேக்ஸிமம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரயான் இந்த வாரம் வெளியேற்றம் நடப்பதற்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப ஓட்டு குறைஞ்சிருச்சு. ஆனால் அதை விட கீழே தர்ஷிகா, சாச்சனா, ஆனந்தி இருந்தாலும் இந்த கிரிஞ்சு கண்டென்ட் விஷால டாப் 5க்கு கொண்டு வரணும்னு நினச்சாங்கன்னா டீம், பிக் பாஸ் டீம் கண்டிப்பாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாங்கு அதையும் வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவை தூக்கிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு காலைல குட்டி பிசாசே அந்த சாங் இல்லை, காதல் பிசாசே காதல், ஏன்னா இது காதல் பைத்தியம் தானே பிடிச்சிட்டு இருக்கு நம்ம இவங்களுக்கு. பிசாசு சாச்சனா அப்படி கிடையாது. காதல் பிசாசு யார்? சாச்சனா கிடையாது. காதல் பிசாசு இங்கே வந்து தர்ஷிகா தான். ஸோ மேபி தர்ஷிகாவை தூக்குறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவன் தோ சாச்சனா கீழே இருந்தாலும் சாச்சனாவுடைய கேம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் அவங்கள ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்குமாச்சும் அட்லீஸ்ட் வச்சிருப்பாங்கன்னு தோணுது. ஆனந்தி கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. She is a very wonderful பேச்சு திறமை உள்ள ஒரு நபர். என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க ரீட்டைன் பண்ணுவானுங்க. ரயான் கோவா கேங்கில் உடைக்கிறது கஷ்டம் கொஞ்சம். தர்ஷிகாவும் அதே மாதிரி தான். தர்ஷிகாவுக்கு வாய்ப்பு யாருமே கொடுக்கல. ஸோ விஷாலோட கேமை காப்பாற்றணுன்னா தர்ஷிகா அந்த வாரம் வெளியேற்றுவாங்கன்ற மாதிரி இப்போ என்னுடைய ஸ்டாண்ட் மாறுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஈவினிங் நைட் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம். சரியா? ஸோ இதுதான் என்னுடைய அனாலிசிஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஒத்துப்போனால் லைக் பண்ணுங்கள். Thank you.